அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
சார், இப்போ உங்கள் கடையில் வந்து சீட்டு போடுங்கன்னு சொல்கிறீங்க. தங்க நகை சேமிப்பு திட்டம்னா என்ன? அதில் எங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு?
தங்க நகை சேமிப்பு திட்டம் வருது. நாம் மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை தங்கமாக வர வைக்கிறோம். அந்த தங்கமாக வர வச்சு 11 மாதத்து முடிவில் உங்களுக்கு வந்து எவ்விதமான செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்கறது அந்த தங்க நகை சேமிப்பு திட்டம்.
எதுக்காக தங்க நகை சேமிப்பு திட்டம் போடணும்?
அப்படின்னா, இப்போ நீங்கள் கட்டுற பணம் வந்து அந்த அன்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட் விலையிலேயே வைக்கிறதுனால அதில் விலை ஏறுனுச்சுன்னா அதில் ஒரு லாபம் வரும், ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் 11 மாதம் முடித்து வாங்கும்போது உங்களுக்கு இந்த கூலி சேதாரம் இல்லாமல் நாம் தருவோம். அதில் ஒரு வகையான லாபம். இப்போ மொத்தத்தில் உங்களுக்கு ரெண்டு விதமான லாபம் கிடைக்குது தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் ஆரம்பிக்கிறதுனால. அதனால தான் அதில் சேர சொல்கிறேன்.
சார், இந்த தங்க நகை சேமிப்பு திட்டத்தை எப்படி தொடங்குறது? எப்படி அது பணம் நாங்கள் செலுத்துறது? 1ஆம் தேதியிலிருந்து ஏதாவது டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது அதுக்குள்ளே செலுத்தணுமா என்ன?
உங்களுக்கு அருகில் இருக்கிற ஈஸ்வர் ஜுவல்லர்ஸோட எல்லா பிரான்ச்லேயுமே வருஷத்தின் எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் பேரில் ஒரு தங்க நகை சேமிப்பு திட்டத்தை தொடங்கிடலாம். இப்போ வந்து ஒவ்வொரு மாதமும் எப்படி பணம் செலுத்தலாம்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு நிறையா வழிமுறைகள் இருக்குது. ஒன்று, நீங்களே நேரடியாக நம்மளுடைய பிரான்ச்சுக்கு வந்து பணம் செலுத்தி பாஸ்புக் என்ட்ரி வச்சுக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷனு, எங்களுடைய மார்க்கெட்டிங் ஆஃபீஸர்ஸ் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து பணம் வாங்கிறதுக்கான வழிமுறையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். மூணாவது வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு. உங்களுக்கு எளிமையாக பணம் செலுத்துகிற வகையில் உங்கள் மொபைல் ஃபோனில் நம்மளுடைய ESWAR JEWELLERS app இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அது மூலிமா பணம் செலுத்தலாம். அதுக்கு மேலே இன்னும் என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபோன்பே, ஜிபே, இந்த மாதிரி பேடிஎம் இந்த வழியாகவும் நீங்கள் டைரெக்டாக நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பி வர வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த புத்தாண்டில் நீங்கள் முதல் முதல்ல ஒரு தங்கத்தை சேமிக்கிற திட்டத்தில் ஆரம்பித்து உங்கள் வருஷம் ஃபுல்லாக தங்கமாக வாங்கி குமிங்க. வாழ்த்துக்கள்.